அறிவியல் வளர வளர ஒரு மனிதனை வந்து பாதாள குழிக்குள் ஒவ்வொருவரையும் அழைத்து செல்லும். இன்னைக்கு வந்து ஒரு சயின்ஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு விதமான வளர்ச்சியை, அபார வளர்ச்சியை வந்து கண்டு க கண்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து காணும் பொழுது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, நாட்டில் பல மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். எளிதாக கிடைக்கும், எல்லாருக்குமே வந்து எளிதாக கிடைக்கும். முன்னாடிலாம் ஒரு காலத்தில் வந்து ஒரு தவறான ஒரு புத்தகத்தை படிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாண்டில் பத்து மணிக்கு போய் அந்த புக்கு கடையில் போய் காற்று கடந்து சாயந்தரம் தான் அந்த புக்கு வாங்க முடியும். ஏன்னா சொந்தக்காரெல்லாம் வந்துடுவான். அந்த மாதிரிலாம் வந்து ஒரு ஆபாச புத்தகத்தை படிக்கிறது கூட அவ்வளவு கடினமாக இருந்தது. இன்றைக்கி மொபைல் ஃபோனில் எல்லாமே ஈஸியாக ஒவ்வொருத்தருக்கு கிடச்சி எல்லாரையும் வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. உங்களை நீங்களே வந்து படுகுழிக்குள்ளே தள்ளக்கூடியது ஆபாச வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஆபாச வீடியோக்களை வந்து ஒரு மனிதன் வந்து பார்க்கும் பொழுது அவன் வந்து சுய சிந்தனை, அவனால் வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை இழக்கிறான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஆபாச வீடியோ வந்து பார்க்கறது வந்து சாதாரணமாக நினச்ச டைமில் பார்க்க முடியாது. அதை வந்து திருட்டுத்தனமாக வந்து நண்பர்களோட வீட்டில் இல்லை அப்படின்னா வந்து யாரும் இல்லாத ஒரு இடங்கள்ல ஒதுக்குப்புற தேட்டரில் அந்த மாதிரி படங்கள் வந்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரமும் கையில் இருக்க மொபைல் ஃபோன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் அழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத அரசுக்கு தெரிஞ்சாலும் இதை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஆபாச தளங்கள் வந்து அதிகரிக்க அதிகரிக்க நாட்டில் அது மாதிரியான குற்றங்களும் அதிகரிக்கத்தான் செய்யும். இன்னைக்கு பள்ளியில் மாணவிகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை என்ன சொல்லங்கிறது தெரியல. குற்றம் செய்த ஆசிரியர் நிரூபிக்கப்பட்டால் வந்து உடனடியாக ஆசிரியர்னு பார்க்காம தூக்கு தண்டனை. யாராக இருந்தாலும் ஒரு பள்ளி படிக்கக்கூடிய மாணவியை ஆசிரியரே அது மாதிரி வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க அப்படின்னா வரும் ஜென்ரேஷன் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா யோசித்துக்கோங்க. நாளைய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய ஆசிரியர்கள் தவறு செய்யவே கூடாது. அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு காலம் கடந்து தண்டனை கொடுக்கக்கூடாது. உடனடியாக அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். எந்த ஒரு த தவறையும் எந்த ஒரு ஆண் மகனும் ஒரு பெண்ணை பார்த்த உடனே இச்சைக்கு உள்ளாகக்கூடாது. இன்னைக்கு வந்து மாடர்ன் ட்ரெஸ் போட்டு தான் போட்டால் தான் வந்து அந்த மாதிரி வந்து கவர்ச்சியாக இருந்தால் தான் ஆண்களுக்கு அந்த மாதிரி சவலை வருது அப்படின்னா எண்பது வயசு பாட்டியை விட மாட்டேங்கிறான், ஆறு வயசு சின்ன குழந்தையை விட மாட்டேங்கிறான், பிறந்து மூணு மாதம் குழந்தைய கூட இன்னும் வந்து தவறு செய்வான். அந்த மாதிரி ஆண்கள் இந்த நாட்டுக்கு பூமிக்கு பாரமாக தேவையே இல்லை. நன்றி.